ஆண்டாபுரம் கிராமத்தில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு மாநிலங்களவை உறுப்பினர் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கித் தலைவர் KRN Rajeshkumar முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 6 லட்சத்திற்கான காசோலையை வழங்கி குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் வட்டம் ஆண்டாபுரம் கிராமம் தெற்கு தெருவில் வசித்து வரும் திருமதி இளஞ்சியம் என்பவர் தனது மகன் வழி பேரன் சுஜித் மற்றும் மகன் வழி பேத்தி ஐவிலி ஆகிய மூவரும் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தங்களது தோட்டத்திற்கு சென்றபோது மின்கசிவு ஏற்பட்ட கம்பி வேலியை தொட்டபோது எதிர்பாராத விதமாக மின்சாரம் தாக்கியதில் மூவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர் மற்றும் அவர்களது உறவினர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா 2 லட்சம் ரூபாய் வழங்கிட உத்தரவிட்டார்கள். அதன்படி இக்கிராமத்தில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தவர்களின் இல்லத்திற்கு மாநிலங்களவை உறுப்பினர் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவர் KRN Rajeshkumar நேரில் சென்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறினார். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவுறுத்தலின்படி முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து தலா 2 லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் 6 லட்சத்திற்கான காசோலைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தலைமையில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் திரு VS Madheswaran, Namakkal சட்டமன்ற உறுப்பினர் திரு பெ. ராமலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் அக்குடும்பத்தினருக்கு வழங்கி ஆறுதல் கூறினார். தமிழக அரசின் பொது நூலகத்துறை சார்பில் ரூபாய் 1.76 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் 8 இடங்களில் கட்டப்பட்டுள்ள புதிய லைப்ரரி கட்டிடங்களை தமிழக முதல்வர் சென்னையிலிருந்து வீடியோ கான்பரன்சிங் மூலம் திறந்து வைத்தார். நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் சிறப்பு நிதியுதவி திட்டத்தின் கீழ் நாமக்கல் மாநகராட்சி 35வது வார்டில் கிளை நூலகம் மற்றும் போட்டித் தேர்வு பயிற்சி மையம், பாண்டமங்கலம் டவுன் பஞ்சாயத்து 15வது வார்டு, பிள்ளாநல்லூர் டவுன் பஞ்சாயத்து 4வது வார்டு, குருசாமிபாளையம், மரப்பறை, வையப்பமலை, புதுப்பாளையம், வில்லிபாளையம், ஜங்கமநாயக்கன்பட்டி, கொல்லிமலை செம்மேடு மற்றும் செல்லப்பம்பட்டி ஆகிய 8 இடங்களில் தலா 22 லட்சம் ரூபாய் வீதம் மொத்தம் ரூபாய் 1.76 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக கட்டப்பட்டுள்ள லைப்ரரி கட்டிடங்களை வீடியோ கான்பரன்சிங் மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து நாமக்கல் மாநகராட்சியில் மோகனூர் ரோட்டில் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலக வளாகத்தில் கிளை நூலகம் மற்றும் போட்டித் தேர்வு மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு கலெக்டர் உமா தலைமை வகித்தார். திமுக மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான KRN Rajeshkumar கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி புதிய லைப்ரரியை துவக்கி வைத்தார். பின்னர் கிளை நூலகம் மற்றும் போட்டித் தேர்வு மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட MP Rajeshkumar தேர்வர்களுக்கு இனிப்பு வழங்கி பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் மாநகர மேயர் கலாநிதி, துணை மேயர் பூபதி, கமிஷனர் மகேஸ்வரி, மாவட்ட நூலக அலுவலர் தேன்மொழி, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் ஷீலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருச்செங்கோடு KSR கல்லூரியில் இரு மாணவர்களுக்கிடையே மோதல். மாணவனை வெட்ட அரிவாளுடன் துரத்தி கொண்டு ஓடியதை அடுத்து KSR pharmacy கல்லூரி முதல்வர் ரத்தனவேல் கொடுத்த புகாரின் பேரில் அந்த மாணவன் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பு. திருச்செங்கோடு ஈரோட்டில் உள்ள KSR pharmacy கல்லூரியில் முதலாம் ஆண்டு பிஃபார்ம் படித்து வரும் மாணவர் பரணிதரன். இவருக்கும் KSR college of engineering கல்லூரியில் படிக்கும் KSR கலை அறிவியல் கல்லூரியில் BCom CA படிக்கும் கரூரைச் சேர்ந்த ரிஷ்வான் என்பவருக்கும் இடையே சிறு சிறு தகராறுகள் இருந்து வந்துள்ளது. இந்த நிலையில் நேற்று பரணிதரன் கல்லூரி வளாகத்திற்குள் கையில் அரிவாளை எடுத்துக்கொண்டு ரிஸ்வானை வெட்ட ஓடியுள்ளார். இதனால் கல்லூரி வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை அறிந்த பார்மசி கல்லூரி முதல்வர் ரத்தனவேல் திருச்செங்கோடு ஊரக காவல் நிலையத்தில் இந்த சம்பவம் குறித்து புகார் அளித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட ஊரக காவல்துறையினர் பரணிதரனை கைது செய்து CCTV காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்தபோது பரணிதரன் ரிஷ்வானை வெட்ட அரிவாளை எடுத்து துரத்திச் சென்றது உறுதியாகியுள்ளது. இதனை அடுத்து பரணிதரன் மீது BNS 109 மற்றும் 296B ஆகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து திருச்செங்கோடு ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள விரைவு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அங்கு நீதிபதி கைலாஷ் பரணிதரனை 15 நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கும்படி உத்தரவிட்டார். முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் தகராறு செய்து கொண்டு அரிவாளால் வெட்டும் அளவுக்கு போனது கல்லூரி வளாகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாமக்கல் நரசிம்ம சுவாமி கோவில் தேர் திருவிழா ஆண்டுதோறும் பங்குனி மாதம் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு தேர் திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா வரும் நிகழ்ச்சி நடந்து வருகிறது. தேர் திருவிழாவை முன்னிட்டு நேற்று நாமக்கல் நாமகிரி தாயார் திருமண மண்டபத்தில் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனையொட்டி நரசிம்மர் மற்றும் அரங்கநாதருக்கு ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் பட்டாச்சாரியார்கள் திருமணம் நடத்தி வைத்தனர். தொடர்ந்து திருக்கல்யாண நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்கள் இறைவனுக்கு மொய் சமர்ப்பிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மொய் சமர்ப்பித்து சுவாமியை தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் கோவில் செயல் அலுவலர் இளையராஜா மற்றும் முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நாளை காலை 8:30 மணி முதல் 9 மணிக்குள் நரசிம்ம சுவாமி தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சியும், மாலை 4:30 மணிக்கு மேல் 5 மணிக்குள் அரங்கநாதர் மற்றும் ஆஞ்சநேயர் தேர் வடம் பிடிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர் மற்றும் அறநிலையத்துறை அதிகாரிகள் செய்து வருகின்றனர். கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் இன்று மாலையில் மழை பெய்தது. நாமக்கல் மாவட்டம் முழுவதும் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் இன்று நண்பகலில் சாலைகளில் மக்கள் நடமாட்டம் குறைந்து காணப்பட்டது. மாலையில் மேகமூட்டங்கள் சூழப்பட்டு மழை பெய்ய தொடங்கியது. நாமக்கல் நகரம், ராசிபுரம், கொல்லிமலை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 30 நிமிடங்கள் மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து தற்பொழுது குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ராசிபுரத்தில் ஸ்ரீ ராமநாம நவமி உற்சவம் சிறப்பு பூஜை செய்து ஆண்கள் கோலாட்டம் அடித்து வேண்டுதல். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் ஏப்ரல் 6ஆம் தேதி முதல் 16ஆம் தேதி வரை 10 நாட்கள் பஜனை படத்தில் ஸ்ரீராமர் ஸ்ரீதேவி உற்சவர் விழா சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் பஜனை மடத்தில் ஸ்ரீராமர் சீதாதேவி சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முன்னதாக பல்வேறு பக்தி பாடல்கள், பஜனை பாடல்கள் பாடி சிறப்பாக கொண்டாடியதைத் தொடர்ந்து ஆண்கள் கோலாட்டம் அடித்து பக்தி பரவசத்துடன் ஆடி பாடி மகிழ்ந்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம், பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. மேலும் வருகின்ற 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பாதர் நாயுடு கிருஷ்ணவேணி அம்மாள் அவர்கள் இல்லத்திலிருந்து சீர்வரிசை தட்டுகளுடன் பஜனை மடத்தில் ஸ்ரீராமர் சீதா திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும் எனவும், புதன்கிழமை அன்று தொடர்ந்து மஞ்சள் நீராடல், ஸ்ரீ ஆஞ்சநேயர் பூஜையுடன் விழா நிறைவு பெறும் என விழா குழுவினர் தெரிவித்தனர். மேலும் ராசிபுரம் நாயுடுகள் சங்கத்தின் சார்பில் தினந்தோறும் பல்வேறு கட்டளைதாரர்கள் தொடர்ந்து ஸ்ரீராமர் நவமி உற்சவம் விழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வில் தலைவர் சிட்டி என்கிற வரதராஜன், செயலாளர் பாலசுப்ரமணி, பொருளாளர் ரஞ்சித் மற்றும் உப தலைவர்கள் ஜி ராமலிங்கம், தினகர், எஸ் ஸ்ரீனிவாசன், இணை செயலாளர்கள் K Babu, R Sakthivel, S R Srinivasan மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், நாயுடு சமூகத்தாரர்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ராசிபுரத்தில் முருகன் கோவில்களில் பங்குனி உத்திர திருவிழா. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் எல்லை மாரியம்மன் கோவிலில் உள்ள பாலமுருகன் கோவிலில் பங்குனி உத்திர திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கணபதி ஹோமம், அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பாலமுருகன் சுவாமி காவடி ஆட்டத்துடன் திருவீதி உலாவில் 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு கும்மி ஆட்டம், காவடி ஆட்டம் ஆடினர். பின்னர் பாலமுருகனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. கந்தசஷ்டி பாராயணமும் நடைபெற்றது. பின்னர் பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. இதேபோல ராசிபுரம் பகுதியில் உள்ள பல்வேறு முருகன் கோவில்களிலும் பங்குனி உத்திர திருவிழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது.
ராசிபுரம் அருகே கண்ணூர்பட்டி மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த புதுச்சத்திரம் அருகே உள்ள கண்ணூர்பட்டி பகுதியில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி கடந்த 15 நாட்களுக்கு முன்பு கம்பம் நடும் நிகழ்வுடன் திருவிழாவானது தொடங்கி தினம்தோறும் பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு அம்மன் திருவீதி உலா வந்து அழைக்கப்பட்டது. விழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழாவானது இன்று மாலை நடைபெற்றது. இந்த நிலையில் கண்ணூர்பட்டி மாரியம்மன் கோவிலிலிருந்து தொடங்கி பல்வேறு சாலைகளின் வழியாகவும் கண்ணூர்பட்டி, சின்னா கவுண்டனூர், நாராயண கவுண்டம்பாளையம் உள்ளிட்ட கிராமம் வழியாக சென்று இறுதியாக கோவிலுக்கு தேர் சென்றடைந்தது. இதில் சேலம், ஈரோடு, ஆத்தூர், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். ராசிபுரம் கோனேரிப்பட்டி பகுதியில் உள்ள ஸ்ரீ சக்தி முருகன் 12ஆம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் கோனேரிப்பட்டியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ காமாட்சியம்மன் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ சக்தி முருகன் சுவாமிக்கு 12ஆம் ஆண்டு பங்குனி உத்திர திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மோகனூர் காவிரியாற்றிலிருந்து புண்ணிய தீர்த்தங்கள் எடுத்து வந்ததைத் தொடர்ந்து முருகன் கண் திறப்பு விழா நிகழ்வு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பால் காவடி மற்றும் தீர்த்த காவடிகள் எடுத்து ஸ்ரீ சக்தி முருகன் காவடி தீர்த்தங்கள் மற்றும் அபிஷேக பூஜைகள் நடைபெற்று சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டது. மேலும் ஏராளமான பழத்தட்டுகள் வைத்து ஸ்ரீ சக்தி முருகனுக்கு மகா பூஜை நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த பங்குனி உத்திர திருவிழாவை ஸ்ரீ சக்தி முருகன் பங்குனி உத்திர திருவிழா குழுவினர் மற்றும் 24 மனை தெலுங்கு செட்டியார்கள் சமுதாயம் சிறப்பாக செய்திருந்தனர்.
எடுத்துறேன்.